இந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நார்மலான ஷாப் கிடையாது. ஆனா இந்த கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கும் பொழுது நான் வரக்கூடிய கஸ்டமரை தெய்வமா பார்க்கிறேன். எதனாலனா இதனால சண்டையே என்னன்னு தெரியாத அந்த வீட்டுல சண்டை உருவாகுது, மாறுது.
அதுதான் திருஷ்டியா கூட மாறுது இல்லையா? ம்.
செய்வினியோட மோசமானது கண் திருஷ்டி.
கண் திருஷ்டி. ஆமா, கண்ணடி வாங்கக்கூடாது.
கல்லுல கூட அடி வாங்கிடலாம், அது வந்து ஆறிடும். ஆனா கண்ணுல அடி வாங்கினா ஆறவே ஆறாது. கெட்ட எண்ணம், கடுகளவு கெட்ட எண்ணம் வந்தா கூட அவங்களுக்கு உரிய பனிஷ்மெண்ட் அவ கொடுப்பா.
ஓ,
ஸோ எந்த சூழ்நிலையிலும் நம்ம வீட்டுக்கு கெட்ட எண்ணத்தோட வரமாட்டாங்க.
வரக்கூடாது.
அது மட்டும் இல்லாம நீங்க கேட்கிற அந்த கிரகலட்சுமி அந்த இடத்த விட்டு வெளியில போவே மாட்டான். ஸோ உள்ள வந்த அம்பாள் வெளியில போக மாட்டான்.
ஓ, ம், திரும்ப வெளியில போக மாட்டாங்க.
ஆமா,
Srishti Oli, எங்கள் Srishti Oli, Srishti Oli, எங்கள் Srishti Oli, வாழ்வை மாற்றும் Srishti Oli.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Srishti Oli. இது ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் விற்பனை நிலையம். இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல, அதாவது தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போற வழியில Maraimalai Nagar G S T road N H ஒன்னுலேயே service ரோட்லயே Srishti Oli கடை அமைஞ்சிருக்கு. இந்த கடையோட முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகார பூஜை பொருட்கள் விற்பனை நிலையம். நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் ஜோதிடர்களோ இல்லை நம்மளுடைய ஆலோசகர்களோ அர்ச்சகர்களோ சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பரிகாரங்கள் நீங்க செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நமக்கு பொருட்கள், பூஜை பொருட்கள் தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரியான அனைத்து வகையான பூஜை பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய Srishti Oli devotional shop. Srishti ஒளிக்கு நான் புதுசா உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. ஏற்கனவே மறைமலை நகர்ல இருந்த Srishti Oli தான் இப்போ புதுசா பெருசா பிரம்மாண்டமா பல அபூர்வ பொருட்களோட ரொம்ப அருமையா திறந்திருக்காங்க. இந்த கடைக்கு நான் இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் புதுமையான விஷயங்களை சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். அதே மாதிரி இந்த கடையில இருக்கக்கூடிய Sai Balaji அவர்களை இப்ப சந்திக்கலாம். Sai Balaji வந்து ஃபேஸ் ரீடர், நியூமராலஜி தெரியும் அவருக்கு. இப்ப நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த கடைக்கு வந்தோம்னா நார்மலா ஒரு கடையில போய் பொருள் வாங்குற மாதிரி இல்லாம நம்ம பிரச்சனைக்கு ஏற்ப ஃபேஸ் ரீடிங் பார்த்து அதே மாதிரி நியூமராலஜி மூலமா நமக்கு அந்த பிரச்சனையை எப்படியெல்லாம் தீர்க்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒரு பொருள் வாங்கி அதை நம்ம வீட்டில் கொண்டு போய் பயன்படுத்தும் போது அதுக்கு இன்னும் சக்திகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு பொருளுமே இங்க இருக்கக்கூடிய அம்பாள் கிட்ட பூஜை பண்ணி தான் தராங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, புவனேஸ்வரி அம்பாளை இங்க வச்சிருக்காங்க. இந்த புவனேஸ்வரி அம்மன் கிட்ட நீங்க பொருட்கள் வாங்கும் பொழுது அந்த பொருட்களை முறைப்படி பூஜை பண்ணி அப்புறம் தான் பொதுமக்களுக்கு கொடுக்கறாங்க. எதனால இப்படி பூஜை பண்ணி தராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மலா கடையில வாங்குற பொருள் மாதிரி ஆயிடக்கூடாது. இது வந்து கடையே கிடையாது. ஆக்சுவலா இன்னும் சொல்ல போனா இது வந்து பரிகார பொருட்கள் விற்பனை நிலையம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையா பிளசண்டா இருக்கு. இங்க வரும்போதே எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்தது அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து பார்த்தாதான் அதை உணர முடியும். ரொம்ப ஒரு அருமையான கடை இது. இந்த கடைக்கு நீங்க எல்லாரும் நிச்சயமா நேர்ல வரணும். இன்னைக்கு நான் அவர்கிட்ட என்ன கேட்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகலட்சுமி. கிரகலட்சுமி அப்படிங்கிறது ஒவ்வொரு இல்லங்கள்லையும் இருக்கக்கூடிய வாசம் செய்யக்கூடிய ஒரு அருமையான தெய்வம். அந்த தெய்வத்தை பத்தி தான் நான் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். அதே மாதிரி அந்த தெய்வத்தை இப்ப நம்ம வீட்டுல சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல வந்து கிரகலட்சுமி இல்லாத மாதிரி இருக்கு, வீட்டு நிலைவாசல்ல நான் என்னதான் பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சாலும் அந்த கிரகலட்சுமியோட வாசமும் குலதெய்வ வாசமும் இல்லாத மாதிரி இருக்குன்னு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த கடையில என்ன தீர்வு கிடைக்குது அப்படிங்கறத நம்ம Sai Balaji கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என் கூட நீங்களும் சேர்ந்து இது போன்ற நிறைய விஷயங்களை இனிமே தொடர்ந்து பார்க்க போறீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் பாலாஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா.
உங்க கடைக்கு வரும்போதே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வருது நமக்கு. உள்ள வரும்போதே நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு எண்ணங்கள் நமக்குள்ள தோணுது அப்படின்னே சொல்லலாம். கூடுதலா நீங்க ஃபேஸ் ரீடர், நியூமராலஜிஸ்ட், நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா?
ஆமாம்.
எனக்கு என்ன சந்தேகம் இன்னைக்கு அதை கேட்டு உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்தேன்னு பாத்தீங்கன்னா, கிரகலட்சுமி நம்ம இல்லத்துக்கு கிரகலட்சுமி வரணும், கிரகலட்சுமியோட வாசம் இருக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட நீங்க எதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுவீங்க?
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயா எனக்கு குருவா இருந்து அருள்வாக்கு மூலியமா உலக மக்கள் பிரச்சனையை தீர்த்த காளி மாதாஜி அம்மாவோட பொற்பாதங்களை வணங்கி, அவங்களுக்கு குருவா நிறைய பேர் இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு தந்தையா வழிகாட்டுதலா நிறைய சண்டி யாகங்களை பண்ணி சண்டி சக்கரவர்த்தின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா புட்டு சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பிரத்யங்கரா கோயிலை ஸ்தாபனம் பண்ணி நிறைய சண்டி யாகங்களும் நிறைய பூஜை புனஸ்காரங்களை பண்ண அந்த சுவாமிகளோட திருப்பாதங்களை வணங்கி, என்னோட நாவல இருந்து எங்க குடும்பத்தையே இந்த கடையையும் இந்த எல்லாரையுமே காக்கக்கூடிய யாதுமாய் நின்றாய் காளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காளி தேவியோட அனு அருகு அனுகிரகத்திலும் ஆசையாலையும் இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு அவளே பதில் சொல்றதா நினைச்சு நான் பதில சொல்றேன்.
நிச்சயமா
ஸோ இந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நார்மலான ஷாப் கிடையாது. ஒரு கடைக்குள்ள நம்ம போறோம் அப்படின்னும் பொழுது நம்ம கிட்ட இருக்கிற பைசாக்கு நம்ம என்ன பொருள் வாங்கலாம், அதை வாங்கினா நம்ம நல்லா இருப்போமா இருக்க மாட்டோமா, ஸோ நம்மளோட வாழ்க்கையில அதோட கஷ்டம் போகுமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஆனா இந்த கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கும் பொழுது நான் வரக்கூடிய கஸ்டமரை தெய்வமா பார்க்குறேன். எதனாலனா எனக்கு காளினா ரொம்ப பிடிக்கும். ஆனா காளியை எல்லாரும் வெறுப்பாங்க. ஸோ பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் ரெண்டு தெய்வம் கூட பார்க்கலாம், அதாவது மூணு தெய்வம் சொல்லலாம். ஒன்று காளி, இன்னொன்று ஈஸ்வரன் அதாவது சிவபெருமான், இன்னொன்று தூமாவதின்னு சொல்லக்கூடிய ஜேஷ்டாதேவி.
சிவபெருமான்,
அதாவது உண்மை இருக்கிற இடத்துல தான் புகையும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் ஜேஷ்டா. அவ தான் வந்து பார்த்தீங்கன்னா தும்கர காளி தேவின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்பு இருக்கிற இடத்துல தான் சிவம் இருக்கணும். யார் ரொம்ப அன்பு காட்டுறாங்களோ அவங்கள வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சிவம். சிவம்னா ஜடம்னு அர்த்தம். ஸோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா காளி. இப்போ முருகனுக்கு ஒரு யூனிக்கான ஒரு ஆயுதம் கிடைக்குது, முருகனை எல்லாரும் போற்றுறாங்க, முருகன் வந்து சூரபத்மன் அழிச்சார் அப்படின்னு சொன்னோம்னா அந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்கு காளி தான் வேலா மாறி நிக்கிறா.
ம்
ஸோ வேல் உண்டு வினை இல்லை, எப்பேற்பட்ட வினையையும் தீர்க்கக்கூடிய சக்தி வந்து காளிக்கு உண்டு. ஸோ காளியோட உருவத்தை பார்த்து யார் வேணா பயப்படலாம், ஆனா அவளோட திருப்பாத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கும் இதுக்கான பதிலும் இதுலயே இருக்கு. ஸோ நம்ம கடையில கிரக லக்ஷ்மின்ற அம்பாலே கொடுத்தது கிடையாது. இது வரைக்கும் ஐஸ்வர்ய காளி பாதத்தை மட்டும்தான் நாங்க கொடுத்துருக்கோம்.
ம் ஓ
ஸோ இந்த ஐஸ்வர்ய காளி பாதம் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட வாசியையும் சரி பண்ணி கொடுக்கும். ஸோ வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது அந்த காலத்துல காலை அலம்பிட்டு உள்ள வாங்க.
ம்
ஸோ எங்கெங்கேயோ போயிட்டு வரீங்க, வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கால் அலம்புறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, நம்ம வீட்டுக்குள்ளதான். அந்த காலத்துல ரெஸ்ட் ரூம்ன்றது பின்னாடி இருந்துச்சு. ஸோ இப்போ அது வந்து கொல்லப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெயின் டோரை திறந்தா ஸ்ரீதேவி உள்ள வராங்க, கொல்லப்புற வாசல் திறந்தா மூதேவி வெளியில போகும் அப்படின்னு ஒரு பழமொழியும் உண்டு.
ம் ஆமா ஆமா.
ஆனா இப்போ நம்ம பிளாட் சிஸ்டம்ல இருக்கும், ஒரே ஒரு டோர் தான்.
ம்
ஸோ ஒரு டோரை திறக்கும் பொழுது எந்த தெய்வம் உள்ள வரும், எந்த தெய்வம் வெளியில போகும் அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது.
வெளியில போகும். ம்
ஸோ அந்த இது விஷயம் வந்து உள்ள நுழையிறவங்களோட எண்ண அலைகள் நல்லா இருந்தாதான் வீடு சுபிட்சமா இருக்கும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நவ துவாரம்னு சொல்லுவாங்க. ஒன்பது ஓட்டைகளால மனுஷனோட உடம்பு படைச்சிருக்காங்க. அந்த ஒன்பது துவாரங்கள் வழியா தான் திஷ்டி தோஷத்துல இருந்து மற்ற தோஷங்கள் நம்மளுக்கு அணுகுது. ஸோ இப்போ நான் ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறேன், நுழையும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்க மனைவி மக்களோட சந்தோஷமா இருக்காங்க, அந்த பசங்க நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, அந்த மனைவி அவங்க கணவரோட பேச்சு கேட்டு நடக்கிறாங்க. ஆனா என் வீட்டில் அது இல்லைன்னும் பொழுது நான் ஏங்குவேன், ஒரு ஜென்ஸா இருந்தாலும் நான் ஏங்குவேன் இல்லையா?
ம் நிச்சயமா நிச்சயமா. ஆமா,
ஸோ அப்போ ஏங்கக்கூடிய அந்த எண்ண அலைகள் என்னோட கண் வழியா என்னோட நவ துவாரங்கள் வழியா அந்த வீட்டில் பாயுது. ஸோ இதனால சண்டையே என்னன்னு தெரியாத அந்த வீட்டுல சண்டை உருவாகுது, மாறுது.
அதுதான் திருஷ்டியா கூட மாறுது இல்லையா? ம் கண் திருஷ்டி.
செய்வினியோட மோசமானது கண் திருஷ்டி.
ஆமா, கண்ணடி வாங்கக்கூடாது.
கல்லுல கூட அடி வாங்கிடலாம், அது வந்து ஆறிடும். ஆனா கண்ணுல அடி வாங்கினா ஆறவே ஆறாது. எதனாலன்னா பெத்த தாயோட கண்ணு கூட குழந்தைய பாதிக்கும். அதனால யார் பார்த்தாங்க, அதனாலதான் இந்த கண் திருஷ்டி வந்து சொல்ல முடியாது.
ம்
ஆனா காளி வந்து நான் சொன்ன மாதிரி பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் கூட இருக்கக்கூடியவ.
ம்
நம்ம விரும்புறது ஒரு ரகம், அவ விரும்புறது ஒரு ரகம்.
ம்
இந்த படத்தை ஒருத்தவங்களோட வீட்டுல மாட்டணும் அப்படின்னு சொன்னோம்னா பல யுகங்கள் புண்ணியம் பண்ணி இருந்தாதான் அவங்க வீட்டுல மாட்ட முடியுமே. ஸோ இந்த நம்ம சிருஷ்டி ஒளியில இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா மாட்டிடும்.
ம்
அதாவது குருமார்களுக்கு மேல காளியோட பாதம் தான் இருக்கும், அதுக்கு தான் நம்ம குருமார்களே பார்க்க முடியும்.
உள்பக்கமா வரா மாதிரி மாட்டணும்.
ஆமா.
நம்ம கிரகலட்சுமி மாதிரி காளியுடைய பாதம்.
ஸோ ஆமா, இப்போ கிரகலட்சுமி அப்படின்னும் பொழுது முதல் வந்து காளி, அதுதான் லக்ஷ்மி, அதுக்கப்புறம் தான் சரஸ்வதி.
ம்
ஸோ காளின்றவ எந்த ஒரு விஷயத்துக்கும் முன்னாடி வந்து நிற்கக்கூடியவ. இப்போ ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பலம் இருந்தா தைரியம் இருக்கும், தைரியம் இருந்தா உழைக்கணுன்ற நம்பிக்கை இருக்கும்.
ம் ஆமா ஆமா.
இப்போ அந்த பலம்ன்றத காளி தான். காளினாலே பலம் தான். அந்த பலம் இருளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவே கிடையாது.
ம்
அந்த இருள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம், தாயோட வயிற்றுக்குள்ள இருக்கிற கருவறை எல்லாமே இருட்டு தான். ஸோ இருட்டுன்னு சொல்லக்கூடியது காளி தான். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன்.
ம்
அம்பாள் குழந்தைய பிறக்கிறா, அவளோட கருணைக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான்.
ம்
அம்பாள் குழந்தையா பிறக்கிறா, அதே நேரத்துல கிருஷ்ணனும் பிறக்கிறார். ரெண்டு பேரும் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி.
ம் ம்
ஸோ தங்க என்னை காப்பாத்து அப்படின்னு கேட்கும் பொழுது இடம் மாறி தான் அழிய போறோம்னு தெரிஞ்சும் அம்பாள் போறா.
போறா. ஆமா
அந்த இடத்துல போய் அழியாம அந்த அந்த கம்சனுக்கு பயத்தை காட்டுறா. என் அண்ணன் வந்து யமுனை நதியை தாண்டி போயிட்டாரு, நீ தயவு செஞ்சு அந்த பக்கம் போயிடாத, நீ அழிஞ்சிருவடா அப்படின்னு பயன்படுத்துறா.
ஆமா, இருக்காரு. ம் ம் ம்
அவ பயன்படுத்தலைன்னா கம்சன் எளிதில் யமுனை நதியை தாண்டி போய் கிருஷ்ணனை இது பண்ற வதம் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா காளி வந்து ப்ரொடெக்ஷன் அர்த்தம்.
ம்
ஸோ பாதுகாப்பு இருந்தா நமக்கு வந்து தைரியம் இருக்கும், பாதுகாப்பு இருந்தா நமக்கு உழைக்கணும்ன்ற எண்ணம் இருக்கும், பாதுகாப்பு இருந்தா செக்யூரிட்டி தானே, ஒரு செக்யூரிட்டி கொடுக்கறது காளி.
நிச்சயமா நிச்சயமா. காளி.
இப்போ இந்த பாதத்தை நம்ம வீட்டு வாசக்காலுக்கு மேல உள் பக்கம் பார்த்த மாதிரி மாட்டணும்.
ம்
இப்போ வீட்டுக்குள்ள நுழையிறவங்களுக்கு இந்த பாதம் இருக்கிறது தெரியாது. இப்போ கிரகலட்சுமின்றது எல்லாருக்கும் தெரியும், ஆனா காளி பார்த்து யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம் ஆமா ஆமா.
ஸோ வெளியில போகும் பொழுது என்னங்க காளி பாதம்லாம் மாட்டிருக்கீங்க, நல்ல எண்ணத்தோட ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா அவங்க ஓஹோன்னு இருப்பாங்க.
ம்
ஸோ நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்களா, அப்போ அவ நல்லது பண்ணுவா.
ம் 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 ம்
கெட்ட எண்ணம், கடுகளவு கெட்ட எண்ணம் வந்தா கூட அவங்களுக்குரிய பனிஷ்மெண்ட்டை அவ கொடுப்பா. ஸோ எந்த சூழ்நிலையிலும் நம்ம வீட்டுக்கு கெட்ட எண்ணத்தோட வரமாட்டாங்க.
ஓ வரக்காட்ட.
அது மட்டும் இல்லாம எட்டு திக்குக்கு எட்டு எந்திரங்கள் அம்பாள் கிட்ட இருக்கும். ஸோ இந்த எட்டு எந்த திக்குக்கும் அம்பாளோட நடமாட்டம் இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ம் ம்
ஸோ அம்பாள் வரும்போது பாருங்க ஒளி வெளியில வரும். ஸோ அவளோட இருளை நீக்கி ஒளியை கொடுக்கக்கூடிய நம்ம நம்ம கால் பாதத்தை வந்து சனி ஈஸ்வர பகவானையும் கையை வந்து சுக்கிரன்னு சொல்லுவாங்க.
ம்
அதனாலதான் எந்த ஒரு பெண் வந்து கணவனோட காலை அழுத்தி விடுறாங்களோ அவங்களுக்கு செல்வம் கொழிக்கும். ஆனா நம்ம யாரும் பண்றதில்லை.
ம் பண்றதில்ல.
இதை காட்டுறதுக்கு தான் சயன கோலத்துல பெருமாள் படுத்துட்டு இருக்கிறதாவும் அவரோட கா காலை அழுத்தி விடுற மாதிரியும் வச்சிருப்பாங்க.
லக்ஷ்மி தேவியை அமுக்கி விடுற மாதிரியும். ம்
ஸோ இந்த மாதிரி நம்ம கால் பாதம் வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்க, இந்த காளி பாதம் மாட்டி இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க எங்க போனாலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே கொடுப்பா.
ம் ம்
ஏன்னா காளினா சபை அலங்காரின்னு அர்த்தம்.
ம்
திறமையே இல்லை அந்த மனிதனுக்கும் திறமையை கொடுத்து அந்த இடத்துல கௌரவத்தை கொடுக்குறவ தான் காளி.
ம்
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா காளிதாச சொல்லலாம்.
ஆமா ஆமா.
ஸோ வந்து எதுவுமே தெரியாது, படிப்பறிவே இல்லை, ஆடு மேய்ச்சவர் தான்.
ம் ம்
ஸோ அம்பாள் வந்து என்ன பண்றா, ஒரு இதுல சூழ்ச்சியில மாதிரி அவரை கொண்டு போய் மாட்டி விடுறாங்க. அதுல அம்பாள் காப்பாத்து வச்சு அவருக்கு ஞானத்தை கொடுத்து காளிதாஸ் வேற கிடையாது, காளி வேற கிடையாது கொண்டு வந்தா. ஸோ இந்த பாதத்தை தைரியமா மாட்டலாம். வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், இல்லற வாழ்க்கை, தீட்டு எதுவுமே சம்பந்தம் கிடையாது.
ம் பூஜைகள் ஏதாவது தேவையா இதுக்கு?
அம்பாள் வந்து கருணையின் வடிவான. எந்த பூஜையுமே தேவையில்லை.
ம்
நமக்கு விருப்பம் இருந்தா ஊதுபத்தி மட்டும் காட்டலாம்.
காமிச்சுக்கலாம்.
ஸோ நம்மளோட வாசக்கால் அப்படின்னும் பொழுது அந்த காலத்துல நம்ம பெரியவங்க என்ன பண்ணாங்கன்னா வாசக்கால் வைக்கும் பொழுது சங்கு வைப்பாங்க, வலம்புரி சங்கு வைப்பாங்க, ரத்தினங்கள் உபரத்தினங்கள்லாம் போடுவாங்க, அப்புறம் பஞ்சலோகங்கள் போடுவாங்க.
ஆமா. ம் ம் ம்
அதுக்கு பூஜை பண்ணி தான் அந்த இடத்த பிரதிஷ்டை பண்ணுவாங்க. எதனால அந்த வாசக்கால் அந்த இடத்துல விற்கிறாங்கன்னா, அந்த வாசக்காலை தாண்டி வரும்போது எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ஸும் உள்ள வரக்கூடாது. பிளஸ் வந்து நம்ம குலதெய்வ ஆவாகனம் அந்த இடத்துல இருக்கும். அதனால தான் அது கிரக லக்ஷ்மின்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா.
ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகி வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா வைப்பாங்க, தட்டி விட்டுட்டு வர சொல்லுவாங்க.
நெல்லு வச்சு தட்டி விட்டுட்டு தான்.
ஏன்னா அந்த பெண் வந்து லக்ஷ்மியா உள்ள வரணும், இதுதான் கான்செப்ட். அது மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள யார் வந்தாலுமே அவங்க வந்து காளியின் சொரூபமா நமக்கு கருணையின் கடலா நமக்கு கொடுக்கணுன்றதுக்கு. இப்போ அந்த இடத்துல நம்ம தொடர்ந்து வைப்ரேஷன் கொடுக்கணும். நான் என்ன சொன்னேன்னா, இந்த பாதம் மட்டும் மாட்டினா ஊதுபட்டி காட்டினா போதும், இல்ல பூஜை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா.
ம் ம் ம்
இப்போ அந்த இடத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகலட்சுமி அஞ்சனத்தை அந்த வாசக்கால் இருபுறத்திலையும் தேய்ச்சிட்டு மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சுட்டோம்னா நீங்க கேட்கிற அந்த கிரகலட்சுமி அந்த இடத்த விட்டு வெளியில போவே மாட்டான்.
ம் ம்
ஸோ உள்ள வந்த அம்பாள் வெளியில போக மாட்டான்.
ஓ ம் திரும்ப வெளியில போக மாட்டாங்க.
ஆமா, இப்ப எப்படின்னா ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம், அந்த வீடு சுத்தம் இல்லை, எடுத்துக்காட்டுக்கு அந்த பெருக்கிற தொடப்பம், காய்கறி வேஸ்ட்டு, ஒரு நாற்றம் அடிச்சு கொடுக்குற தண்ணி வந்து பத்து, அந்த சாம்பார் துளக்குன அந்த பத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி கூட குடிக்க மாட்டேன், வச்சுட்டு நான் அப்புறம் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசுற மாதிரி வெளியே போயிடுவோம்.
ம். போயிடுவோம். ஆமா, ஆமா. உண்மை.
இன்னொரு தடவை கூப்பிட்டாங்கன்னா இல்லை யாராவது போறாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஐயோ போகாதீங்க அது வீடாது சுத்தமே இல்லைங்க அது அப்படின்னும்.
யோசிப்போம் ஒரு தடவை. உண்மை.
அதே போலதான் தெய்வம். எந்த இடத்துல சுத்தம் இருக்கோ, எந்த இடத்துல பெரியவங்களுக்கு மரியாதை மரியாதை கொடுக்குறாங்களோ, யார் விட்டு கொடுத்து போறாங்களோ அந்த இடத்துல தெய்வம் வாசம் செய்யும். ஸோ நம்ம இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல அந்த மாதிரி யாருமே இல்லை, எல்லாமே இண்டிபெண்டா இருக்கு, டிபெண்டா யாருமே இல்லை. பெரியவங்க பேச்சு கேட்டு நடக்கிறது யாருமே இல்லை. நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்துல போறது. ஸோ யாருமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கலியுகத்துல அவங்க போய் ஆகணும்.
அவங்கவுங்க சூழ்நிலை. ம்.
ஸோ அதுக்கு வச்சா போதுன்றதுக்கு காளிபாதமும், தேய்த்தால் போதுன்றதுக்கு கிரகலட்சுமி அஞ்சனம், இந்த ரெண்டே பொருள் நம்மளோட வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் இதுவரையும் கொடுத்துருக்கு சிருஷ்டி ஒளியில.
சூப்பர். இது டெய்லி பயன்படுத்தணுமா நிலைவாசலுக்கு?
டெய்லிலாம் இல்லை, இப்போ வாரத்துல ஒரு வாட்டி நம்ம வாசக்காலை வந்து அலம்பிட்டு அந்த மஞ்சள் தேய்ப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தேய்க்கிறவங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை வாரத்துக்கு ரெண்டு வாட்டி, டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே அந்த மாதிரி தேய்க்கலாம்.
ம். ஆமா. தேய்க்கலாம்.
இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை மாசத்துக்கு ஒரு வாட்டி கூட பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட ஒரு பட்ஜெட் ஏற்ற மாதிரி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகலட்சுமியை வசீகம் பண்ணி நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு அஞ்சனம்.
ம், ம். தங்க வைக்கிறதுக்கான ஒரு பவர் உள்ள ஒரு அஞ்சனம்.
இது வந்து வரவங்களை அந்த லட்சுமி தேவியாவே மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பாதம்.
என்னதான் அவங்க நெகட்டிவிட்டியோட வந்தாலும் அவங்க நம்ம வீட்டை விட்டு போகும்போது அவங்க பாசிட்டிவா மாறிடுவாங்க.
ஆமா, இப்போ என்கிட்ட இருந்து ஒரு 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 சர்டன் அமௌண்ட் வாங்கணும்னு ஒருத்தர் வராரு, உள்ள நுழையிறாரு, நுழைஞ்சோன்னா ஒரு எண்ணாலைகள் மாதிரி அவர் கொடுத்துட்டு போற அளவுக்கு இவன் மாத்தி கொடுத்துருவான்.
ம், ம், ம். கொண்டு வந்து கொடுத்துருவாங்க காளி. ரொம்ப அருமையா சொன்னீங்க. நான் என்னவோ நினைச்சிட்டு தான் வந்தேன் ஆக்சுவலா. நிலைவாசல் பூஜை எப்படி பண்றது, இதை எப்படி பயன்படுத்துறது, காளி தேவியுடைய பாதத்தின் பெருமைகள் எல்லாமே சொன்ன விதம் வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. நன்றி. இவ்வளவு நேரம் Sai Balaji காளியினுடைய பெருமைகளை பத்தியும், யாதுமாய் நின்றாய் காளி அப்படின்னு சொல்லி காளிதாசருக்கும் காளிக்கும் என்ன விஷயங்கள் இருக்கு, ஒத்துமைகள் என்ன இருக்கு அப்படின்றது சொன்னாரு நமக்கு தெளிவா. அதே மாதிரி இந்த காளி பாதத்தை நம்ம வீட்டுல உள்பக்கமா மாற்றுறதால நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீரும், கிரகலட்சுமியை நம்ம வீட்டிலேயே நம்மளுடைய நிலைவாசல்லையே தங்க வைக்கிறதுக்கு இந்த அஞ்சனத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த பதிவு மூலமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இது கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமையும். இது ரெண்டுமே உங்களை யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உடனே SRISHTI OLI அப்படின்ற இந்த ஷாப்புக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காளியுடைய திருப்பாதம் உங்க இல்லம் தேடி வர காத்துட்டு இருக்கு. யாரெல்லாம் அதிர்ஷ்டம் பெற்றிருக்கீங்களோ நீங்க உடனே கால் பண்ணி காளியினுடைய பொற்பாதத்தை நீங்க வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு வித்தியாசமான பதிவோட சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.